நீங்கள் மத்தேயு புத்தகத்தையும் லூக்கா புத்தகத்தையும் எடுத்து பார்த்தால் இரண்டுமே இயேசுவின் கதையை சொன்னாலும் மத்தேயு இயேசுவை யூதர்களுக்கு ராஜாவாய் காட்டுகிறார். ஆகவே தாவீதின் குமாரனாகிய ராஜாவாகிய சாலமோன், சாலமோனின் குமாரனாகிய ராஜாவாகிய ரெகொபெயாம் என்று அந்த ராஜ வம்சத்தில் யோசேப்பு வந்ததை மத்தேயு காட்டுகின்றபடியினால் மத்தேயு சுவிசேஷத்திலே மரியாளை விட யோசேப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புரிகிறதோ? ஆனால் லூக்கா சுவிசேஷம் இயேசுவை மனுஷகுமாரனாக, மனுஷனாக காட்டுகின்றபடியினால் இயேசுவின் மானுஷிக பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள் லூக்கா புத்தகத்திலே உண்டு. இப்போ மரியாளிடத்தில் தேவதூதன் வந்து நீ கர்ப்பவதியாக போகிறாய் என்று சொன்னது மத்தேயுவிலே இல்லை. எலிசபெத் கர்ப்பமாய் இருக்கிறாள், எலிசபெத் யோவான் ஸ்நானனை பெறப்போகிறாள், அந்த கதை மத்தேயுவிலே இல்லை. மரியாள் எலிசபெத்தை பார்க்க போய் அங்கு 3 மாதம் தங்கியிருந்த கதை மத்தேயுவிலே இல்லை. அதே நேரம் யோசேப்பு மரியாளை தள்ளிவிட நினைத்ததும் யோசேப்புக்கு தேவதூதன் வந்து சொப்பனத்திலே சொன்னதும் லூக்காவிலே இல்லை, மத்தேயுவிலே இருக்கிறது. அப்போ நாம் படிக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் சிலவற்றை தெரிந்து கொண்டால் அது நாம் அந்த வார்த்தைகளை புரிந்து கொள்வதற்கு இலகுவாய் இருக்கும். புரியுதா? இப்போ அன்பானவர்களே, யோசேப்பு மத்தேயு புத்தகத்திலே யோசேப்பை காட்டி இருக்கின்றது கூடுதலாக. இப்போ யோசேப்பை பற்றின ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அநேகர் நினைக்கிறார்கள் இந்த நத்தார் நாடகங்களிலே வருகிற யோசேப்பு வயது போன ஒருவர், சரியா? இன்று வரை எனக்கு புரியாத ஒரு குழப்பம், ஏன் அந்த யோசேப்பு ஒரு கம்பு எடுத்துக்கொண்டு வருவார் என்று. அடிக்கடி நான் சொல்லுவேன், எனக்கு அது ஒரு பெரிய குழப்பமாகவே இருந்தது. யோசேப்பு ஒரு கோல் எடுத்துக்கொண்டு தான் வருவார், மரியாள் வரும் ஒரு பொம்மையோடு. ஆனால் வருகிற யோசேப்போ ஒரு கிழவனாய் போல வருவார். ஆனால் அவ்வளவு கிழவன் அல்ல, 40 வயதில் கல்யாணம் கட்டினார். உங்களுக்கு தெரியுமா சில பேர் என்ன கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று தவறாக? யோசேப்பு ஏற்கனவே திருமணம் செய்திருந்தவராம். அவருக்கு 4 மகன்மாரும் சில மகள்மாரும் இருந்திருக்கிறார்களாம். அதனால் தானாம் மாற்கு சுவிசேஷத்தின் 6வது அதிகாரத்திலே நீங்க வாசிங்க, மாற்கு 6ஆம் அதிகாரத்தில் 2வது வசனத்தை வாசியுங்கள்.
ஓய்வு நாளான போது ஜெப ஆலயத்தில் உபதேசம் பண்ண தொடங்கினார். அநேகர் கேட்டு ஆச்சரியப்பட்டு, இவைகள் இவனுக்கு எங்கே இருந்து வந்தது? இவன் கைகளினால் இப்படிப்பட்ட பலத்த செய்கைகள் நடக்கும்படி இவனுக்கு கொடுக்கப்பட்ட ஞானம் எப்படிப்பட்டது?
அடுத்த வசனத்தையும் வாசிங்க பாருங்க.
இவன் தச்சன் அல்லவா? மரியாளுடைய குமாரன் அல்லவா? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா? இவன் சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள்.
அப்போ இயேசுவுக்கு 4 சகோதரர்களும் சில சகோதரிகளும் இருந்ததாக வேதத்திலே இப்பொழுது வாசிக்கிறோம். இப்போ இதை ஒரு சிலர் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், மரியாள் மரிக்கும் வரை கன்னியாகவே இருந்தார், அவருக்கு பிள்ளைகளே வேறு பிள்ளைகளே வரவில்லை, அவர் கன்னி மரியாளாகவே தான் அவர் இருந்தார். ஆனால் யோசேப்பு ஏற்கனவே கல்யாணம் கட்டியிருந்தபடியினால் அந்த யோசேப்புக்கு வேறு 4 மகன்மாரும் இன்னும் சில மகள்மாரும் இருந்ததாக சிலர் சொல்லுகிறார்கள். இப்போ இதை நான் உங்களுக்கு வசனத்தில் இருந்து உடைத்து இது ஒரு தவறான உபதேசம் என்று சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒருவேளை யோசேப்புக்கு வேறு பிள்ளைகள் இருந்திருப்பார்களே ஆனால், இப்போ மரியாள் தானே யோசேப்பின் மனைவி, அப்போ மரியாள் தான் அந்த பிள்ளைகளுக்கும் தாய். யோசேப்பு இடையிலே இறந்து விட்டதாக சரித்திரம் சொல்லுகிறது. வேதத்தின் படியும் அதை நாம் நிரூபிக்கலாம். எப்படி என்றால், கடைசியாக யோசேப்பு காணப்படுகின்ற தருணம் எது தெரியுமா? இயேசு 12 வயதில் பாஹ் மித்ஸ்வா என்ற உற்சவத்துக்காக எருசலேமுக்கு போகிறாரே. அப்புறம் அவர்கள் திரும்பி நாசரேத்துக்கு வந்து பார்க்கும் பொழுது இயேசு உறவினர்களோடு இருப்பார் என்று பார்த்து அவர் இருக்கவில்லையே. அந்த சம்பவம் தான், அதில் தான் யோசேப்பு கடைசியாக காணப்படுகிறார். அதற்கு பிறகு யோசேப்பு இல்லை. அதற்கு சில வருஷங்களுக்கு பிறகு யோசேப்பு மரித்து போயிருக்க வேண்டும். இயேசு 33 வயதில் சிலுவையிலே மரிக்கிறார். ஒரு ஆண் பிள்ளையினுடைய கடமை என்ன தெரியுமா? ஒரு ஆண் பிள்ளையினுடைய கடமை 40 வயது வரை தன் தாய் விதவையா இருந்தால் 40 வயது வரை அந்த விதவை தாய் தன்னோடு தான் இருக்க வேண்டும். அதாவது எனக்கு அம்மா உண்டு, அப்பா இறந்து விட்டார் என்றால் நான் 40 வயதாகும் வரை என் அம்மாவை நான் பார்த்து கொள்ள வேண்டும். எனக்கு தம்பிமார் இல்லை என்றால் 40 வயதில் நான் திருமணம் செய்து, 40 வயதில் தான் நான் திருமணம் செய்ய முடியும். 40 வயது தாண்டியும் என் அம்மாவை நான் தான் பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் எனக்கு தம்பிமார் இருந்தால் நான் 40 வயதாகி நான் திருமணம் செய்தவுடன் என் தம்பிக்கு என் அம்மாவை பொறுப்பு கொடுக்க வேண்டும். அவனுக்கு 40 வயது வரும் வரை. அவனுக்கும் இன்னொரு தம்பி இருந்தால் அவன் 40 வயது வரை அம்மாவை பார்த்துவிட்டு அம்மாவுக்கான பொறுப்பை தன் தம்பிக்கு கொடுப்பான். இப்போ இயேசுவுக்கு அண்ணன்மார் இருந்திருந்தால், அதாவது யோசேப்புக்கு வேறொரு மனைவி மூலம் பிறந்த 4 ஆண் பிள்ளைகள் தான் இப்பொழுது நீங்கள் மாற்கு 6:3 வாசித்த அந்த 4 பேரும் என்றால், இயேசுவுக்கு உரிமை இல்லை மரியாளை குறித்த பொறுப்பை இன்னொரு ஆளுக்கு கொடுப்பதற்கு. உங்களுக்கு இதுவரை தெரிந்திராவிட்டால் இப்பொழுது இன்னும் ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாசியுங்கள். யோவான் 19வது அதிகாரம் 26ஆம் 27ஆம் வசனங்கள். யோவான் 19, 26, 27.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார்.
இப்ப கவனிங்க, இப்ப கவனிங்க, இப்ப கவனிங்க. மிச்சத்தை வாசிங்க, மிச்சத்தை வாசிங்க.
அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவரை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
இப்போ மரியாளுக்கு 4 மகன்மாரும் இன்னும் சில மகள்மாரும் உண்டென்று நீங்கள் வேதத்திலே வாசித்து விட்டீர்களா இல்லையா? மாற்கு 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அப்படி இருக்க யோவான் எப்படி மரியாளை தன்னிடமாய் அன்று முதல் சேர்த்து கொள்ள முடியும்? அதிலிருந்து என்ன தெரிகிறது? அந்த 4 ஆண் பிள்ளைகளும் மற்ற பெண் பிள்ளைகளும் இயேசுவுக்கு அண்ணன்மாரோ அக்காமாரோ அல்ல, தம்பிமாரும் தங்கை மாறும். புரியுதா உங்களுக்கு? அப்போ இயேசு தான் மரியாளின் மூத்த மகன். 33 வயதில் இவர் உலகத்தை விட்டு போகிறார் அல்லவா? ஆகவே ஒரு மனுஷனாக அவர் கடைசியாய் நிறைவேற்றின கடமை என்ன தெரியுமா? ஒரு மனுஷனாக என் விதவை தாயை நான் இன்னும் 7 ஆண்டுகள் வைத்து பராமரிக்க வேண்டும். நான் அந்த பொறுப்பை செய்ய முடியாமல் போகிறபடினால் எனக்கு நெருக்கமாயிருந்த ஒருவனுக்கு அந்த பொறுப்பை கொடுத்து விட்டு செல்லுகிறேன் என்பதற்காகத்தான் யோவானை பார்த்து சொல்லுகிறார், அதோ உன் தாய். மரியாளை பார்த்து சொல்லுகிறார், அதோ உன் மகன் என்று. ஏன்? அடுத்த தம்பி இன்னும் 7 வருஷங்களில் தான் மரியாளை குறித்து பொறுப்பெடுக்க முடியும். ஏனென்றால் இயேசு மரியாளை இன்னும் 7 வருஷங்கள் பராமரிக்க வேண்டும். ஆகவே அன்பானவர்களே, யூத கலாச்சாரம் தெரிந்தால்தான் இது புரியும். இல்லாவிட்டால் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? ஆண்டவர் யோவானுக்கு சபையை பொறுப்பு கொடுத்து விட்டு போய்விட்டார், சபை யோவானுக்கு தான் பொறுப்பு, அது இது என்று கதை விட்டு கொண்டு இருப்பார்கள். இப்போ அன்பானவர்களே, யோசேப்பை பற்றின சில விஷயங்களை தெரிந்து கொண்டோம் அல்லவா?